வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் ஒரே குதூகலத்தில் இருக்குது. 1000 பாயிண்ட் பேங்க் நிஃப்டி தூக்கியிருக்காங்க. பேங்கிங் செக்டரில் லிக்விடிட்டி இன்ஃப்யூஸ் பண்ண போகிறதா ஒரு பேச்சில் மார்க்கெட்டில் ஒரே தூக்கு தூக்கிட்டாங்க. பேங்க் நிஃப்டி தூக்கின அளவு நிஃப்டி ஏறல, நிஃப்டி வெறும் 300 பாயிண்ட் தான் அப்பு. இது வந்து ஒரு பெரிய பிகினிங் ஆஃப் அ பிக் ரேலிலான்னு நினச்சிடாதீங்க. பேர் மார்க்கெட்டில் இது மாதிரி பல ரேலிஸ் நடக்கும். அந்த பல ரேலிஸில் இது ஒரு ரேலி. இன்னொரு 1000 பாயிண்ட்டுக்கு தாண்டினா கூட இதை நான் புல் மார்க்கெட்டுன்னு சொல்ல மாட்டேன். திரும்பி எப்போ வேணால் தட்டலாம். ஏன்னா ஃபண்டமெண்டலாக மார்க்கெட்டில் ஒன்றும் மாறலை. ஃபண்டமெண்டலாக மார்க்கெட்டில் ஏதாவது ஷிஃப்ட் ஆச்சுன்னா தான் நம்ம வந்து மார்க்கெட் ஷிஃப்ட் ஆகும்னு நம்மளுக்கு தெரியும். இன்னும் even at the lowest point பெருசாக அப்படியே வாங்கி போடுற அளவுக்கு மார்க்கெட் ஒன்றும் கரெக்டாக இருக்கல. எனிவே நம்மளுக்கு ஒரு 1.5-2 மாதத்துக்கு ஒரு கன்சிடர் பண்ணுறதுக்கு நல்லா ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சது டீ காபி ரேஞ்சில். இன்றைக்கும் டீ காபி ரேஞ்சிலே இருங்க, ஓவராக இறங்கிடாதீங்க. இங்கேருந்து மார்க்கெட்டு தட்டினா வலிக்கும். கோல்டுக்கு சின்ன மைனர் கரெக்ஷன் 8215இல் இருக்குது. 20 ரூபாவோ 30 ரூபாவோ கரெக்ஷன். வேர்ல்டு வைட் கோல்டு இன்னும் $3000 தாண்டி இருக்குது. வேர்ல்டு வைட் டாலர் வீக்காக இருக்குது, நம்ம ருப்பியும் ஏறி இருக்குது. இது ஏன்னா FII ஒரு பாஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. உடனே பெருசாக பையிங்லாம் பண்ணல, ஒரு பாஸ் போட்டிருக்காங்க. எனி பையிங் வந்து ஷார்ட் கவரிங்காக இருக்கும். அதே சமயத்தில் அவங்க பாஸ் போட்ட சமயத்தில் பெயின் கேபிட்டல் மாதிரி இருக்கவங்க பணம் டீலில் நிறைய பணம் உள்ளே வந்திருக்கு, ருப்பி ஏறி இருக்குது. இந்த ருப்பி ஏற்றம் ரொம்ப நாளைக்கு தாங்காதுங்கிறது என்னோடய கருத்து. இல்லாட்டா உங்கள் எக்ஸ்போர்ட் ஏறாது. எக்ஸ்போர்ட் ப்ராப்ளமில் இருக்குது. ஆல்ரெடி எக்ஸ்போர்ட்டும் குறைஞ்சிருக்கு, இம்போர்ட்டும் குறைஞ்சிருக்கு. ரெண்டும் குறைஞ்சது நம்மளோட எக்கானமிக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்காது. அடுத்தது இன்றைக்கி இருக்கிற நியூஸை ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வருவோம். ஃபஸ்ட்டு சஞ்சீவ் Bajaj வந்து சக்சஷன் பிளானிங் பற்றியும் அதுக்கப்புறமா NBFC வந்து பேங்க்குக்கு சப்ஸ்டியூட்டாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு தியரி சொல்லியிருக்கிறாரு. ரெண்டத்தையும் பார்ப்போம். சஞ்சீவ் Bajaj என்ன சொல்கிறாரு, என் பசங்கள்லாம் படிச்சுட்ருக்காங்க, இப்போதைக்கு டேக் ஓவர் பண்ணுவாங்க அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. அவங்க படிச்சுட்டு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை தான் நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எங்கிட்ட கூட இருந்த 10 வருஷம் இருந்தவரை ஜெயினுங்கிற ஒருத்தரை நாங்கள் வைஸ் சேர்மன் ஆக்கியிருக்கோம். 7 வருஷம் இருந்தவரை MD ஆக்கியிருக்கோம். அவங்க GE capital அது மாதிரி பெரிய இடத்துலலாம் வந்து ஒர்க் பண்ணிவிட்டு எங்கள் கம்பெனியில் வந்து சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு பெரிய விஷயம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து Bajaj ஃபேமிலியோட பிஸ்னஸ்ஸு, Bajaj ஃபேமிலியோட ரெப்ரசன்டேட்டிவாக இதை நான் நடத்துகிறேன் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார். சஞ்சய் Bajaj என்ன சொல்கிறாருன்னா, upper layer நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனியை வந்து பேங்க் மாதிரி ஃபங்க்ஷன் பண்ண விடுங்க, ஆனால் பேங்கிங் லைசன்ஸ் கொடுக்காதீங்கன்னாரு. அப்படின்னா current account and savings account டெபாசிட்டை தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே நாங்கள் பேங்க் மாதிரி வேலை செய்கிறோங்கிறாரு. எங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கராக ரெகுலேட் பண்ணுங்கள், எங்களை இன்னும் நல்லா சூப்பர்வைஸ் பண்ணுங்கள், எங்களை க்ரோ பண்ண விடுங்க. ஸோ ஆர்பிஐ புது பேங்கிங் லைசன்ஸ் கொடுக்கணும்னு அவசியமே வேண்டாம். ஆர்பிஐ வந்து எப்படி வந்து பேங்க்ஸுக்கு லிக்விடிட்டி சப்போர்ட் கொடுக்குற மாதிரி எங்களுக்கும் ரொம்ப பெரிய ப்ராப்ளம் வந்ததுன்னா லிக்விடிட்டி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் என்ன ரிஃபார்ம் சொல்கிறாருன்னா, எங்களுக்கு கிரெடிட் கார்டு லைசன்ஸ் கொடுங்க, என்பிஎஃப்சியும் நாங்கள் கிரெடிட் கார்டு கொடுக்குறோம், அதே மாதிரி யூபிஐயும் ருபி பேயும் எங்களை யூஸ் பண்ண மட்டும் விடாதீங்க, பேஸ்ட் ஆன் that எங்களுக்கு கிரெடிட் ஃபெசிலிட்டி கொடுக்க விடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் காம்படிஷன் அண்ட் க்ரோத்தை பற்றி பேசும்போது ஜியோ காம்படிட்டராக நான் எனக்கு தெரியாது, ஆனால் இந்தியாவில் ஃபைனான்ஸ் செக்டர் க்ரோ ஆகிட்டுருக்கு, 4 மேஜர் பிளேயர்ஸ் அட்லீஸ்ட் வேணும், அதில் ஒன்று அப்படிங்கிறாரு. அனூப் சஹாங்கிறவர் தான் இந்த ஜிஇ அண்ட் அமெக்ஸில் இருந்தவர். அவர் வந்து எம்டியாக சேர்றாரு 1ஆம் தேதியிலேருந்து. ராஜீவ் ஜெயினுங்கிறவங்கள்ட்ட பல வருஷம் இருந்தவர் வைஸ் சேர்மனாக மேலே போகிறார். ஏன் ஜாயிண்ட் வெஞ்சரை விட்டு வெளில போனீங்கிற கேள்வி. அலையன்ஸ் வந்து எங்களோட இன்சூரன்ஸ் கம்பெனி பிஸ்னஸை ஃபுல் கண்ட்ரோல் எடுத்துக்கணும்னு பார்த்தாங்க, இது நடக்காது. அதனால் நாங்கள் அமிக்கபிளாக பேச்சுவார்த்தையில் வெளில வந்துட்டோம். அதனால் Bajaj ஃபின்சர்வ் வந்து ஃபஸ்ட்டு 6.1 ஸ்டேக்காக வாங்கிடும். அதுக்கப்புறம் Bajaj Finserv stake 74 to 75 போயிடும். மீதி அடிஷ்னல் திங்ஸை வந்து ஜமன்லால் அண்ட் சன்ஸும் Bajaj ஹோல்டிங்ஸும் கொடுப்பாங்க அப்படிங்கிறாரு. எங்களுக்கு ஃபாரின் பார்ட்னர் வேண்டாம், எங்களுக்கு வேணுங்கிற எக்ஸ்பர்டீஸ் எங்கள்கிட்ட இருக்குது, ஸ்ட்ராட்டஜி சேஞ்ச் ஒன்றும் கிடையாது, ஆனால் எங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது. அடுத்தது நாங்கள் வந்து கிஃப்ட் சிட்டியில் ஆப்ரேஷன்ஸ் பண்ணுவோம், அலையன்ஸோட அப்ரூவல் தேவைப்படாது. அதே மாதிரி NRI focus products, dollar based insurance கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. பேசிக்லி கல்ஃபில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் டாலர் பேஸ்டில் துட்டு தரோம்னு சொல்கிறாங்க. இதுதான் Bajaj ஃபின்சர்வ். எக்ஸ்ட்ரீம்லி காஸ்ட்லி, பக்கத்திலே போகாதீங்க. அதனால் இது வந்து எக்ஸ்ட்ரீம்லி காஸ்ட்லி, ஆனால் ரொம்ப well run company, one of India's best run finance companies. ஆனால் எக்ஸ்ட்ரீம்லி காஸ்ட்லி, பக்கத்துலேயே போகாதீங்க. இந்தியாவோட ஐடி செக்டர்ஸ் வந்து அன்சர்டினிட்டி பார்க்குது, டேரிஃப் வார்ஸும் ரிசெஷனும். டேரிஃப் வார்ஸுங்கிறது பேசிக்லி மற்ற ஊர்லலாம் இவன் டேரிஃப் போட போகிறதுங்கிறது இம்பேக்ட் ஆகும். ஃபெட்ரல் எக்ஸ்பெண்டிச்சர் கட் பண்ணுறதுனால வரும், அமெரிக்காலேயே ரிசெஷன் வரும் அப்படிங்கிறாங்க. அதனால் 15 to 20% வரைக்கும் சேல்ஸ் குறையும்னு எதிர்பார்க்குறாங்க. அமேசானில் 14,000 பேர், இதில் 2,000, ஜேபி மார்கன் 2,000 பேர். இப்போ என்ன ஆகுதுன்னா ஏஐயை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறாங்க. பேசிக் லெவல் ஒர்க்கர்ஸ் வந்து ஏஐஏ முடிச்சுட்டு போயிடுவோம், ஏஐ மூலமாகவே பேசிக் ப்ரோக்ராமிங் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இது வந்து இந்தியன் கம்பெனிஸை எப்படி எஃபெக்ட் ஆகுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இந்தியாவில் போயிங்கில் 150 பேருக்கு டாட்டா சொல்லிட்டாங்க. ஆனால் இன்டர்நேஷ்னலி என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து broader based global work force reduction 10% நாங்கள் குறைக்க போகிறோம்னு. போயிங் அஃபீஷியலாக ஒன்றும் சொல்லலை. இந்த லேஆஃப்ஸை ஸ்ட்ராட்டஜிக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸுன்னு சொல்கிறாங்க. அதனால் புது ரோல்ஸும் நாங்கள் க்ரியேட் பண்ணுறோம். அட் the same time எங்களோட ஃபோக்கஸ் சர்வீஸ், சேஃப்டி அண்ட் குவாலிட்டியில் இருக்குங்கிறாங்க. அதே இப்படி இங்கே ஆளை விட்டு வேலையை விட்டு தூக்குற சமயத்தில் டொனால்டு ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு? ட்ரம்ப் பாகவதர் புது கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கிறாரு. இது பேர் F-47 அப்படிங்கிற ஃபைட்டர் கான்ட்ராக்டு. அது F-22 ராப்டரை பீட் பண்ணிடும். போயிங் வந்து சீப்பராக கோட் பண்ணதுனால கிடச்சிருச்சு. போயிங்கோட ஷேர் ப்ரைஸ் 5% ஏறி இருக்குது. லாக்கீடோடது 7% இறங்கியிருக்கு. மார்க்கெட் கரெக்ஷனும் ஸ்டெபிலிட்டி பற்றி பிரைம் ரிசர்ச் எம்டி அக்ஷய் குப்தா என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் மார்க்கெட்டு இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, 5 to 10% இறங்கிறது இருக்குது அப்படின்னு. இண்டஸ்இன் பேங்க் வந்து ஒரு ஐசோலேட்டட் கேஸு, ரிசர்வ் பேங்க் இதை கண்டெயின் பண்ணிடும். அதே சமயத்தில் ஸ்ட்ராங் ப்ரமோட்டர் பேக்கிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பேசும்போது நம்ம என்ன சொல்லணும்னா, கிராண்ட் அண்ட் த்ரான்டன் அப்படிங்கிற கம்பெனியை ஃபாரன்சிக் ஆடிட்டில் இறக்கியிருக்காங்க. அவங்க கிராண்ட் அண்ட் த்ரான்டன் பெரிய பேர் வாங்கின ஃபாரன்சிக் ஆடிட் கம்பெனி. அவங்க ஃபுல்லாக ப்ராப்ளமை கண்டுபிடிச்சி ஐடென்டிஃபை பண்ணி சொல்லிடுவாங்க. ஸோ உங்களுக்கு ரிஸ்க் அப்பிடைட் இருந்ததுன்னா இண்டஸ்இன் பேங்க் வந்து நல்லா ஆப்பர்ச்சுனிட்டி கன்சிடர். மணப்புரமில் உங்களுக்கு தைரியம் இருந்தால் ஹோல்ட் பண்ணுங்க. ஈவன் மனசில் ஸ்லைட்லி டவுட்ஃபுல்லாக இருந்தால் கூட எஸ்கேப் ஆகிடுங்க. ஏன்னா ஹையஸ்ட் ப்ரைஸ்லேருந்து ஆல்மோஸ்ட் டபுள் ஆகிடுச்சு. அதனால் உங்களுக்கு பயம் இருந்தால் எஸ் ஆகிடுங்க. அப்புறம் ஐயோ ஐயோன்னு குத்துறதோ கடையிறதோன்னு சொல்லாதீங்க. அடுத்தது ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து லிக்விடிட்டி சேலஞ்சஸ் இருக்குது. மார்க்கெட்டு டவுன் டர்ன் நடுவில் லிக்விடிட்டி ஸ்ட்ரெஸ்னால் காசு கேட்டால் உங்களால் எவ்வளோ ஷோ அப்படின்னு கேட்டால் எவ்வளோ குயிக்காக காசு வெட்ட முடியும்னு. 10 லார்ஜஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு 37 நாள் ஆகும் 50% லிக்விடேட் பண்ணுறதுக்கு. இது 28 நாளாக இருந்தது 2024இல். அப்படின்னா இன்னும் லிக்விட் அசட்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இதை காசாக்கிறதுக்கு இவ்வளோ டைம் ஆகும்னு சொல்கிறாங்க. இதை மட்டும் இல்லை, daily cash volume turn over குறைஞ்சிட்டே இருக்குது. 93,000 கோடிக்கு இறங்கிடுச்சு. இது நவம்பர் 2023லேருந்து ரொம்ப last. Nifty 50 15%, Nifty mid cap 100, small cap 100 20% கீழே போயிடுச்சு. இன்வெஸ்டர் சென்டிமெண்ட் ரொம்ப வீக்காக இருக்குது. Inflows into small cap and mid cap funds வந்து 4 இயர் லோவில் ரீச் ஆகிடுச்சு 7,130ல்.
Nippon India small cap fund வந்து 4 மந்த் லோ. அவங்களோட ஸ்மால் கேப் ஃபண்டுலேயே எக்ஸ்போஷரை 70லேருந்து 57.2% ஆக்கிட்டாங்க. எஸ்பிஐ ஸ்மால் கேப் வந்து லார்ஜ் கேப் அலோகேஷனை 7% ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி கேஷ் ஹோல்டிங்ஸ் வந்து 4% இருந்தது 17.5% ஆயிடுச்சு. Lower trading activity, shift towards cash, அப்புறம் லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸு மேனேஜர் ரொம்ப பயந்து இருக்கிறாங்கன்னு தெளிவாக தெரியுது. ஓவராலாக லிக்விடிட்டி பயங்கர ப்ரெஷரில் இருக்குது. இதுக்கு தான் நான் சொன்னேன் ஸ்மால் கேப் மிட் கேப்பில் போய் மாட்டிக்காதீங்கன்னு. மீஷோ வந்து இப்போ $1 பில்லியன் IPO போட போகிறோம். வேல்யூவேஷன் $10 பில்லியன் கேட்குறாங்க. இது வந்து 10 பில்லியன்னா 10%க்கு 1 பில்லியன் கேட்குறாங்க. இது முடியாது. ரீசண்டாக 250லேருந்து 270 மில்லியன் டாலர் வாங்கினாங்க. இதை Tiger Global, Think Investment, Mars Capital இதெல்லாம் காசு போட்டிருக்காங்க. இது வந்து ப்ராஃபிட்டபிளான கம்பெனியாக இல்லை. இதில் ரிஸ்க் எடுத்திங்கன்னா உங்களது தான் கஷ்டமாக போயிடும். ப்ரைவேட் கம்பெனி ஜாய் ஆலுக்காஸ் வந்து அடுத்த வருஷத்தில் $4 பில்லியன் சேல்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இதில் 12 ஓவர்சீஸ் ஊரில் கடையும் திறந்துட்டாங்க. இந்தியாவில் 18 சிட்டியில் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. இதுலேருந்து என்ன, மார்க்கெட்டு வீக்காக இருக்கிறதுனால கோல்டு சேல்ஸ் குறைஞ்சிருச்சு. இதில் சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மக்கள் பார்க்குறது வெட்டிங் அண்ட் பர்சனல் அடார்ன்மெண்ட்டுக்கும் கஷ்ட காலத்தில் மானிட்டைஸ் பண்ணுறதுனால தங்கம் வாங்கிட்டே இருப்பாங்கன்னு அவங்க நம்புகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தங்கம் வாங்குறது டெஃபினட்டாக ஸ்லோ ஆகிடும். இந்தியா ஆட்டோ இண்டஸ்ட்ரி ஒருத்தர் விட்டு ஒருத்தர் எல்லாரும் விலையை ஏற்றிட்டாங்க. இப்போது மஹேந்திராவும் 3% விலையை ஏற்றிருக்காங்க. ஓவராலாக வந்து இன்புட் காஸ்ட் லெவல் ஏறினதுனால பண்ணோன்னு சொல்கிறாங்க. செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் சில ப்ராடக்ட்ஸோட விலையெல்லாம் பயங்கரமாக ஏறி இருக்கிறதும் ஒரு காரணமாக சொல்கிறாங்க. இங்கே இந்த யூஸ்டு காரில் மார்க்கெட்டில் டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்கிறது நோட்டட் பாயிண்ட். இப்போ எவன்னா ஃபஸ்ட் ஹேண்ட் கார் வாங்க முடியலையோ இப்போ செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறான். முன்னெல்லாம் 6-7 வருஷம் காரை வச்சுட்டு கொடுப்பாங்க, இப்போ 2-3 வருஷத்துலேயே கொடுக்குறாங்கன்னு சொல்லப்படுது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.